குடும்பத்தில் ரொம்ப ஏழைப்பழ குடும்பம்லாம் கிராமத்தில் ரொம்ப அழியுது.
அரசாங்கம் சரியில்லை சார்.
சார் ரகுபதி சொல்றது சட்டத்துறை அமைச்சர் தான். என்ன படிச்சிருக்காரு? பிஏ பிஎல் படிச்சிட்டாரா? அவர் என்ன சார் படிச்சிருக்காரு? 10வது படிச்சுட்டு சட்டத்துறை அமைச்சராக கொடுத்தா எல்லாருக்கும் போதுமா?
தண்ணியை சாப்பிட்டுட்டு வந்து நைட்டு பிள்ளைங்களை அடிக்கிறதும் பொண்டாட்டி அடிக்கிறதும் இதே மாதிரிலாம் நிறையா பெண்கள் வந்து செத்தும் இருக்காங்க.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை சார்.
மக்கள்கிட்ட இருந்து சுரண்டி சுரண்டி இவங்க கொள்ளையடிக்கிறாங்க.
ஆடு தானே உள்ள வரும், வெளியே போகுமா போகாதான்னு பார்ப்போம்.
எங்கேயாவது ஏன் இது மாதிரி கொலை கொள்ளை நடக்குதுன்னா உங்க ஆட்சியில நடக்கலையா? இதை தான் திருப்பி திருப்பி கேட்கறாங்களே தவிர.
நீ ஏன் டெல்லி போற, இங்கே இருந்துக்க, நீ அங்கே போய் உதவி கேட்குற அவங்கள?
அதான் பாஜக கால் ஒன்றி போச்சு சார், வளர்ந்துகிட்டு இருக்கு சார். இதுல என்ன சார், யாரும் மறுக்கிறதுக்கு இல்ல.
அண்ணாமலை செயல்பாடு 100க்கு 100 உண்மை சார். அவர் உண்மையிலேயே நேர்மையானவர்.
பொண்ணு ரொம்ப சின்ன வயசுலேயே கஷ்டப்படுது, விதவையாக ஆகி போகுது.
அவங்க வந்து சிபிஎஸ் ஸ்கூல் வச்சு எல்லாம் ஒவ்வொருத்தரும் நடத்திக்கிட்டு கொள்ளையடிக்கிறாங்க.
அண்ணாமலை என்ன சார், அவர் என்ன கெட்டவரா? கெட்டவர்னா நீங்க என்ன இந்நேரம் பிடிச்சி உள்ள போட்டிருப்பீங்களா? ஏன் அவரை பிடிக்க முடியல உங்களால?
இவன் ஏழை ஏழையாவே இருக்கட்டும், பணக்காரன் பணக்காரனாவே இருக்கட்டும்னு இவங்க பாக்குறாங்க ஆளுங்கட்சியில.
மன்னர் கூட குடும்பம் இல்லை, மக்கள் மன்னர் கூட குடும்பம் இல்லை. அந்த காலத்தில் தெரியாமல் குடும்பம் பண்ணாங்க. இவங்க தெரிஞ்சாலும் குடும்பம் பண்ணுறாங்களே மக்களை.
ஐயா, இப்போ டாஸ்மார்க்கில் வந்து 1000 கோடி மதுபான ஊழல் நடந்திருக்கிறதா சொல்லி அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்க. இது குறித்து உங்களோட கருத்து ஏதாவது இருக்குங்களா ஐயா?
இது ஊர் அறிஞ்ச உலகம், நான் இந்தியாவே அறிஞ்ச விஷயம் சார். இது வந்து அரசாங்கம் சரியில்லை சார். மக்கள் தான் இதுக்கெல்லாம் காரணம். எத்தனை வாட்டி இது மாதிரி ஊழல் பண்ணி ஊழல் பண்ணி மந்திரிங்க திரும்பவும் அதே பதவிக்கு வராங்க, இல்லைன்னா வேறு பதவியை கொடுக்குறாங்க. மக்கள்கிட்ட இருந்து சுரண்டி சுரண்டி இவங்க கொள்ளையடிக்கிறாங்க. இதை புரிஞ்சிக்காத அனைத்து அதில் அந்த ஆளுங்கட்சியில் இருக்கிற கூட்டணி கட்சிக்காரவங்க யாராவது இதை பற்றி வாயை திறக்கிறது கிடையாது. எதிர்கட்சிக்காரவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்கிறாங்க, அவ்வளவுதான். இதை ஆளுங்கட்சி பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நம்ம கூட்டணியில் இருக்க நம்ம கூட்டணி கட்சிக்காரங்க யாரும் எதுவும் பேசலையே. எதிர்கட்சிக்காரவங்க பேசினா அதுக்கு அது நக்கல் அடிக்கிறது, கிண்டல் அடிக்கிறது. நீங்கள் எங்கேயாவது ஏன் இது மாதிரி கொலை கொள்ளை நடக்குதுன்னா உங்கள் ஆட்சியில் நடக்கலையா? இதை தான் திருப்பி திருப்பி கேட்குறாங்களே தவிர அந்த கொலை நடந்ததுக்கு கற்பழிப்பு நடந்ததுக்கு என்ன காரணம் இதை யாருமே யோசிக்கிறது கிடையாது. இதை அரசாங்கத்தை மக்களும் கேட்கறது கிடையாது.
சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, பாஜக வந்து தமிழ்நாட்டில் கால் ஊன்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்றாங்க. பாஜக வந்து கால் ஊன முடியுமா? வளர்ச்சி இருக்கா?
வளர்ச்சிலாம் வளர்ந்துக்கிட்டே இருக்குது சார். அதுதான் கால் உண்டிட்டு சார். அப்படி என்னதை புதுசாக என்னத்தை சார் கால் உண்டுது? அதான் பாஜக கால் ஒன்றி போச்சு சார், வளர்ந்துக்கிட்டு இருக்கு சார். இதில் என்ன சார், யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க மீடியாவில் எல்லாரும் ஒவ்வொருத்தரும். அதையும் கையிலே வச்சுக்கிட்டு பார்க்குறாங்க செல்ஃபோனில் எல்லாத்தையும், யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க, எந்தெந்த மந்திரிங்க கொள்ளையடிக்கிறாங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்களெல்லாம் ஏமாற்ற முடியாது சார். ரகுபதி என்ன இவர் இது ஜனங்க சொல்கிறது மாதிரி என்ன ஐபிஎஸ் ஐஏஎஸ் கலெக்டருக்கா படிச்சுட்டு வந்திருக்காரு? சாதாரண ஆளு தான் சார் அவர். அவங்க சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்காது சார், மக்களை ஏற்றுக்க மாட்டாங்க.
அடுத்த எலெக்ஷனில் கண்டிப்பாக அண்ணாமலை வருவார்.
மும்மொழி கொள்கை ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லி பாஜக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கு. ஆனால் திமுக உள்ளிட்ட கட்சிகள் வந்து அது தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி.
அதான் சார், அவங்க வந்து சிபிஎஸ் ஸ்கூலை வச்சு எல்லாம் ஒவ்வொருத்தரும் நடத்திக்கிட்டு கொள்ளையடிக்கிறாங்க. இது இந்த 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 மும்மொழி கொள்கை வந்ததுன்னா இந்த ஏழை மக்கள்லாம் பாமர மக்கள்லாம் பயனடைவாங்க. அது இல்லாத அடிக்கணும்னா அவங்க இவன் ஏழை ஏழையாகவே இருக்கட்டும், பணக்காரன் பணக்காரனாகவே இருக்கட்டும்னு இவங்க பார்க்குறாங்க ஆளுங்கட்சியில். அவ்வளவுதான் தமிழ்நாட்டில் நடக்கிறது. ஏழை பாழைங்க முன்னேறக்கூடாது. இவனு எல்லாம் விவரம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நம்மளை கேள்வி கேட்பாங்க நாளைக்கு. இதே எண்ணம் தான் சார் ஆளுங்கட்சிக்கு, அதில் இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கும் அதுதான்.
அம்மா, இப்போ மதுபானத்தில் 1000 கோடி ஊழல் நடந்திருக்கிறதா சொல்லி அமலாக்கத்துறை ரெய்டு மூலமாக குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. கிராமத்தில் இருக்கிறீங்க நீங்கள், உங்களுக்கு தகவல் தெரியுமா தெரியலையான்னு தெரியல. இந்த மதுபான ஊழலை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எவ்வளதோ நாங்கள் கஷ்டப்படுறோம். அதால் எவ்வளதோ குடும்பத்தில் சிரமம் இருக்குது. எவ்வளதோ அநியாயம் பண்ணுறாங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாது.
என்ன அநியாயம் பண்ணுறாங்கன்னா என்ன அநியாயம் பண்ணுறாங்க?
குடிச்சிட்டு குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனை வருது, எவ்வளவு கெட்டு போகிறாங்க, உயிருக்கு ஆபத்து வருது, எவ்வளவு அடிபடுறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு தேவையா? அதெல்லாம் நிறுத்தணும்.
இப்போ மதுபான கடை வேணான்றீங்களா?
வேணாங்கிறோம்.
ஐயா, அமலாக்கத்துறை வந்து 1000 கோடி ஊழல் மதுபானத்தில் நடந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க?
சார் அது உண்மைதான் சார். ஆனால் அவங்க வந்து செக் பண்ணும்போது இவங்கெல்லாம் இல்லைங்கிறாங்க. ஆனால் அவங்க உண்மையாக தான் தேடுறாங்க, தேடி எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க ஆளுங்கட்சிக்காரவங்க இல்லைன்னு சொல்கிறாங்க.
பாஜக வந்து தமிழகத்தில் கால் ஊன முடியாதுன்னு சொல்லி சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடு உள்ளே வரும் ஆனால் வெளியில் போக முடியாது அப்படின்னு சொல்லி அமைச்சர் senthil balaji சொல்லியிருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்து என்னங்க?
சார் ரகுபதி சொல்கிறது சட்டத்துறை அமைச்சர் தான். என்ன படிச்சிருக்காரு? பிஏபிஎல் படிச்சிட்டாரா? அவர் என்ன சார் படிச்சிருக்காரு? 10வது படிச்சுட்டு சட்டத்துறை அமைச்சராக கொடுத்தா எல்லாருக்கும் போதுமா?
ம்
அவர் சொல்லாருன்னா என்ன சார்? சட்டத்தை தான் விற்றுட்டாங்க சார்.
ம்
அவங்க சட்டத்தை ஏகப்பட்டதை விற்றுருக்காங்க. என்ன இவங்க குற்றவாளியெல்லாம் உள்ளார அனுப்புறது மேலே அனுப்பி இவங்க திருப்பி வராங்க. என்ன சட்டம் படிச்சிருக்காங்க? இவர் என்ன சட்டத்தை போடுறாரு? சட்டம் போட்டால் ஏன் சார் தமிழ்நாடு சீரழியுது?
இப்போ சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றீங்களா?
சட்டம் ஒழுங்கு சரியில்லை சார். ரெண்டாவது வந்து இவர் அண்ணாமலை இவர் senthil balaji சொல்கிறாரு, இவர் கரெக்டாக இருந்தாருன்னா முன்னாடியே குற்றவாளி, வேலை வாங்கி தரேன்னு சொல்லி இது பண்ணார்ல, அந்த குற்றத்துக்குள்ளேயே எனக்கு முதல்ல இந்த மந்திரி பதவி வேண்டான்னு சொல்லல, ஏன் இவர் சொல்ல? திருப்பியும் கொள்ளடிக்கலான்னு தான் சார். மதுபான ஊழலில் கொள்ளடிக்கலாம். 1000 கோடின்னா சும்மா அமலாக்கத்துறை வந்து விவரம் தெரியாதவங்களா சார்? அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு இவர் சொல்கிறாரு.
ஏன் சார் டெய்லி மக்கள் பார்த்து பார்த்து அலுத்து போகுது, அந்தந்த மீடியாவும் பார்த்து அலுத்து போகுது. அதை விட்டுட்டு இவர் வந்து சொல்கிறாரு, senthil balaji சொல்கிறாரு, ஆடு உள்ளே வந்தால் வெளியே போகாதுன்னு. ஆடு தானே உள்ளே வரும், வெளியே போகுமா போகாதான்னு பார்ப்போம். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். அண்ணாமலை என்ன பண்ணுறாரோ அவர் பண்ணிட்டோம்.
அண்ணாமலையோட செயல்பாடு சரியாக இருக்குன்றீங்களா?
அண்ணாமலை செயல்பாடு 100க்கு 100 உண்மை சார். அவர் உண்மையிலேயே நேர்மையானவர். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்னால் சும்மா, ஐபிஎஸ் ஆஃபீஸர்னால் சும்மா இல்லை சார். அவரும் விவரம் தெரியாமல் பேச முடியுமா? இவங்களாட்டம் என்ன 8வது 7வது 10வது படித்தவர் அவர்? ஐபிஎஸ் அவர் எங்கே போய் பரீட்சை எழுதிட்டு வர்றாரு? என்ன பரீட்சை எழுதி எப்படி பாஸ் பண்ணி வந்தார்? கர்நாடகத்தில் எப்படி ஒரு 9 வருஷம் சர்வீஸ் பண்ணார்? அவர் அந்த ஒரு ஸ்டேஷனில் சொல்கிறாரு, வந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தால் 10 நிமிஷம் தான் அங்கே வேலையாம். என்ன கேஸு என்ன இது நீங்கள் டக்குன்னு விட்டு போயிடணுமா? இப்போ தமிழ்நாட்டில் பாருங்கள், போலீஸ் ஸ்டேஷனில் போனால் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கணும். அவர் அப்படி இல்லையே, ஐபிஎஸ் அவர். ஏன் அவரை மட்டும் எதுக்க மாட்டாங்கிறீங்க? அவர் என்ன எல்லாத்தையும் எல்லா குறையும் தான் சொல்கிறாரு, ஏன் நீங்கள் எதுக்கீங்க? அண்ணாமலை என்ன சார் அவர் என்ன கெட்டவரா? கெட்டவர்னா நீங்கள் என்ன இந்நேரம் பிடிச்சி உள்ளே போட்டிருப்பீங்களே, ஏன் அவரை பிடிக்க முடியல உங்களால்? எல்லாம் தான் சொல்கிறாரு, எல்லா ஆதாரமும் கொடுக்குறாரு, ஏன் நீங்கள் பண்ணல? அண்ணாமலை எப்போதும் நல்லவர் தான் சார்.
ஆமாம், தமிழகத்தில் மதுபான விற்பனையில் 1000 கோடி ஊழல் நடந்திருக்கிறதா சொல்லி அமலாக்கத்துறை சொல்லியிருக்கு.
சரி.
இதை பற்றி உங்களோட கருத்து என்னம்மா?
எங்களுக்கு வேண்டியதில்லை.
எங்களுக்கு சாராய ஒழிக்கணும்.
இந்த கடை இருக்கக்கூடாது.
எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பாதிப்பு வருது.
பாதி.
குடும்பத்தில் ரொம்ப ஏழை பழ குடும்பம்லாம் கிராமத்தில் ரொம்ப அழியுது. பெண்கள் வந்து இதால் ரொம்ப சேதாரமாகி குடும்பத்தில் குடிச்சிட்டு அடித்து பிடிச்சி அநியாயம் பண்ணி பிள்ளைங்க குட்டிங்க பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் ரொம்ப கொடுமை பண்ணுறாங்க எங்கள் பக்கமெலாம். அதனால் சாராய கடை எங்களுக்கு வேணாம். நிறையா சின்ன சின்ன குடும்பம்லாம் இருக்கிறதுங்க சம்பாரிச்சிட்டு வரதும் அவங்க தண்ணியை சாப்பிட்டுட்டு வந்து நைட்டு பிள்ளைங்கள அடிக்கிறதும் பொண்டாட்டி அடிக்கிறதும் இதே மாதிரிலாம் நிறையா பெண்கள் வந்து செத்தும் இருக்காங்க. தாய் இல்லாமல் அந்த பிள்ளைங்கள்லாம் ரொம்ப பரிதாபமாக அழியுது, ரொம்ப கஷ்டப்படுது. இந்த இதெல்லாம் இப்போ கிராமத்தில் நிறையா ஊழல் நடக்குது. அதனால் அந்த சாராய பிரச்சனையே இருக்கக்கூடாது எங்களுக்கு. இந்த பிள்ளைங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுது. பொண்ணு ரொம்ப சின்ன வயசுலேயே கஷ்டப்படுது, விதவையாகவும் ஆகி போகுது. அந்த பொண்ணுவளை கொடுமைப்படுத்தி கொன்னும் போடுறாங்க. எல்லா இதுவும் நடக்குது. அதனால் தயவு செய்து இந்த பிரச்சனையை வந்து தமிழ்நாட்டில் வேணாம்.
எல்லாத்துக்கும் அடிப்படை வந்து மதுதான்றீங்களா?
எல்லாத்துக்கும் அடிமை வந்து இப்போ மது தான்.
1000 கோடி மதுபானத்தில் ஊழல் நடந்திருக்கிறதா சொல்லி அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க?
நிச்சயமாக ஊழல் தான் ஐயா. அது கருத்து என்ன? இவ்வளோ 100 கோடி என்ன, 1000 கோடி என்ன, 2000 கோடி கொள்ள அடிச்சிருக்காங்க. அதை கேட்க போனால் தான் அவங்க தடுக்கிறாங்க, ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க இந்த ஆட்சியில்.
ஊழல்னா எப்படி நடந்திருக்குன்றீங்க?
ஊழல்னா இப்போ மதுவில் நடந்திருக்கு. எத்தனையோ ஊழல் சொல்லலாம், தெரியாதா? மக்கள் உலகத்துக்கே தெரியுது.
அப்புறம் அவங்க நாங்கள் எதுவுமே செய்யணும்னு தானே சொல்கிறாங்க அவங்க.
பாஜக தமிழ்நாட்டில் காலை ஊன முடியாதுன்னு சொல்கிறாங்களே.
அவங்க என்ன சொல்லலாம், அது என்ன அவங்க நாடாது?
ம்.
நம்ம இந்தியாவெல்லாம் ஒன்று தானே. நீ ஏன் டெல்லி போகிற? நீ இங்கே இருந்துக்க, நீ அங்கே போய் உதவி கேட்குற அவங்கள? இல்லை, இது ஒரு குடும்ப ஆட்சி சார் இது.
ம்.
ராஜாட்சி கூட மாறுது, மன்னராட்சி மாறுது. பின்னாடி யாரோ வராங்க, வாரிசு வராங்கன்னு. அது அடுத்த சித்தப்பார் இங்கே அப்படி கிடையாது, எல்லாம் நமக்குள்ளே இருக்க தான் முடிவு பண்ணுறாங்க.
மன்னராட்சி மாதிரி நடக்குதுன்றீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக தான். மன்னர் கூட குடும்பம் இல்லை, மக்கள் மன்னர் கூட குடும்பம் இல்லை. அந்த காலத்தில் தெரியாமல் குடும்பம் பண்ணாங்க. இவங்க தெரிஞ்சாலே குடும்பம் பண்ணுறாங்களே மக்களை.
ம்.
ம்,
பாஜகவுக்கு எதிர்காலம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குய்யா. அது மக்களுக்கே தெரியும், எலெக்ஷன் தெரிஞ்சு போகும் இப்போ.